அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மே 1 உழவர்கள் தினம். எல்லாருமே நிறைய பேர் வேலையில் இருப்பீங்க. உங்கள் வேலை என்றைக்குமே சீர சிறப்பாக செல்வாக்கோட இருக்கணும். என்றைக்குமே பண கஷ்டம் மன கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நாங்கள் வந்து நெல்லை எஸ்பி அழகு கிராமிய கலைக்குழு நாங்கள் வந்து நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஒரு துஷ்டி வீடாக இருக்கட்டும், எதுனாலுமே நாங்கள் வந்து உங்களுக்கு மேலே அடித்து நாங்கள் நல்லபடியாக ஒரு முறையில் சிறந்த முறையில் செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட ஊர் வந்து தென்காசி மாவட்டம், ஆலங்குளம் தாலுக்கா மாராந்தில் தான் எங்களோட ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட கான்டாக்ட் நம்பர் இதுதான், 7845385031. சரிங்களா? உங்களுக்கு வந்து துஷ்டி வீடாக இருக்கட்டும், சடங்கு வீடாக இருக்கட்டும், அப்புறம் கல்யாண வீடாக இருக்கட்டும், எதுனாலுமே நாங்கள் சிறந்த முறையில் செஞ்சு கொடுப்போம். அப்புறம் கோயில் திருவிழா கூட இருக்கட்டும், மேளத்துல இருந்து சண்டா மேளம், அப்புறமேட்டுக்கா தவிழு, நாசிக் டோலு, அப்புறம் தப்செட்டு, இது எல்லாமே எங்கிட்ட இருக்குது. நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா?
கமெண்ட் பண்ணிருங்க,
ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், இதை வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே. எந்த சுப நிகழ்ச்சிக்குனாலும் நாங்கள் வந்துருவோம். சரிங்களா? ஆட்டம் பாட்டத்தோட சல் சல் சல்லுன்னு வரும்.